Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், பிரிக்கும் பொழுதே எப்படி இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசியை நாலு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசி எது வேணாலுமே எடுத்துக்கலாம். அந்த பச்சரிசியை தண்ணியை இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபர்ஸ்ட்டு தண்ணி விடாமல் இது போல் அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு வடித்த சாதம், நம்ம வீட்டில் சாதம் சாப்பிட்றதுக்கு வடிப்போம் இல்லைங்களா, அந்த சாதம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது போல் அரைச்சிக்கணும், திரி திரியாக அரைக்காமல் இது போல் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவை எடுத்து ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஐஆர் இருபது பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். இதை பவுலில் சேர்த்துக்க போகிறோம். இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துட்டு நம்ம இதை செய்யும் பொழுது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையுமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெசிப்பியை நெய்யில் செய்கிறேன். இதில் நல்ல ஒரு மூணு கைப்பிடி அளவுள்ள தேங்காவை மேலே இருக்க அந்த ப்ரௌன் பார்ட்டெல்லாம் எடுத்துட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்து வறுக்கிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காவை துருவி மாவில் சேர்க்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் பொதுவாக இது போல் தேங்காவை வறுத்துட்டு செய்யும் பொழுது நம்ம சாப்பிடும்பொழுது வாயில் கடிப்படும், அது ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நான் இப்போ இதை ஒரு முக்கால் பதத்துக்கு தான் வதக்கி எடுக்க போகிறேன். இது போல் ஒரு கலர் வரைக்கும் நீங்கள் நல்லா ப்ரௌன் கலரில் கூட இதை வதக்கிக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. இதை எடுத்து நான் தனியாக வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் நீங்கள் மாவுலேயும் சேர்த்து கலந்துக்கலாம். தனியாக கொஞ்சம் வச்சுட்டு பாதி அளவு நான் மாவில் சேர்த்து கலந்து தான் செய்ய போகிறோம் நம்ம இந்த ரெசிப்பியை. நம்ம இப்போ செய்கிறத பார்த்திங்கன்னா அப்பம் வெரைட்டி தான். இதை kalathappam அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பாத்திரத்துலேயும் ஊற்றி செய்வாங்க. நம்ம சின்ன சின்னதாக கடாயில் ஊற்றி தான் இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு இனிப்புக்கு நம்ம அரிசி எந்த அளவு எடுத்தோம், தலை தட்டி ஒரு கப் அளவு எடுத்தோம். அதில் குவிச்சி ஒரு கப் அளவுக்கு துருவுன வெல்லத்தை கால் கப் அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்த பிறகு வெல்லம் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இப்போ நான் சேர்த்த வெல்லம் நல்ல ஒரு சுத்தமான வெல்லம், அதில் துளி கூட டஸ்டெல்லாம் இருக்கவே இருக்காது. அதனால் வடிகட்டாமல் நான் டைரெக்டாக சேர்த்துக்க போகிறேன். சப்போஸ் வெல்லத்தில் இந்த டஸ்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டிட்டு சேருங்க. இது போல் நல்லா ஒரு கொதிச்சு எல்லாமே கரைஞ்சி வரணும். அந்த பக்குவம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதை எடுத்து இதில் அப்படியே அந்த சூட்டோடையே நம்ம சேர்க்கணும். சூடு ஆறக்கூடாது. நம்ம வச்சுருக்க மாவில் நல்லா சூட்டோடையே சேர்த்துருங்க.
இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் வெள்ளைப்பாகு, அதாவது பாகுலாம் நம்ம செக் பண்ண தேவையில்ல. அந்த வெள்ளை கரைசல் நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சூட்டோடையே இதில் சேர்த்துடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சில வெள்ளத்துலேயே அவங்க சுக்கு போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. அது போல் இருந்ததுன்னா நம்ம இதில் சுக்கெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னோடய வெள்ளத்தில் அந்த சுக்கு ஃப்ளேவர் இருந்தது, அதனால் நான் இதில் சேர்க்கல. அப்படி இல்லைன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு இதில் சேர்த்துட்டு இதே போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்த பிறகு இந்த மாவில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுள்ள ஆப்ப சோடா சேர்த்துக்கணும். ஆப்ப சோடா இதுக்கு அவசியம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த சாஃப்ட் கிடைக்கும். உள்ள லேயர் லேயரை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நீள நீளமாக, அது போல் ஒரு இது வரணும் அப்படின்னா நம்ம இதில் ஆப்ப சோடா சேர்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயமும் தேங்காயும் சேர்த்து இதில் கலந்து விட்டுடலாம். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இது போல் திக்காக இட்லி மாவு போல் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அப்பம் நமக்கு ஹார்டாக வரும். அதனால் மாவை கரெக்டாக கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, அந்தளவு நெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு உள்ள மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் பொதுவாக சாம்பாருக்கு ஒரு சைஸில் நம்ம கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த அளவு மாவு இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் விட்டுட்டா அடியில் ஃபுல்லாக அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து இது போல் நமக்கு திருப்பி போடுற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெய்யில் செய்கிறேன், நீங்கள் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு செஞ்சுக்கலாம். இது போல் சேர்த்து செய்யும் பொழுது நல்லா சுவையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அவசியம் நெய் விட்டு செய்யுங்க. ரெண்டு பக்கமும் இது போல் நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்த பிறகு இதை எடுத்து வச்சுருங்க. இந்த ரெசிபி சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். ஆறின பிறகு சாப்பிட்டிங்கனாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சென்டரில் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்பொழுது திருப்பி போடும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம திருப்பி போடணும். அப்படி இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நீங்கள் விட்டிங்கன்னா கூட நல்லா அது வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இது போல் ஒரு கரண்டி நீங்கள் சைடில் வச்சுக்கிட்டு திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி போட்டதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா இன்றைக்கி செஞ்சிங்கன்னா நாளைக்கு வரைக்கும் கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சப்போஸ் வெங்காயத்தையும் இந்த தேங்காவையும் சரியாக வதக்கலைனா தான் சீக்கிரமாக கெட்டு போயிடும். நல்லா வதக்கி செஞ்சிங்கன்னா கெட்டு போகாது, அவ்வளவு சுவையாக இருக்குங்க. சூடாக சாப்பிடும்பொழுதும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஆறின பிறகும் சுவை அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் இது போல் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.